Sir தமிழ்நாட்டில், சார் தமிழ்நாட்டில்,
एक सेकंड, एक सेकंड, एक सेकंड भाई, मेरी बात तो समाप्त होने दो। ऐसे करोगे आप?
அந்த கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லி முடிக்கல.
पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या?
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டில் சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அது சனாதனமாக இருக்கட்டும், மும்மொழி ஆகட்டும், டீலிமிட்டேஷன், இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அது என்னன்னா, அவர்களுக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள், ஊழல், மோசடி போன்ற பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள்.
சார் தமிழ்நாட்டில், சார் தமிழ்நாட்டில்.
एक सेकंड, एक सेकंड, एक सेकंड भाई, मेरी बात तो समाप्त होने दो। ऐसे करोगे आप?
அந்த கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லி முடிக்கல.
पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या? Let me answer. Tamil Nadu का चुनाव आने वाले दिनों में डीएमके सरकार के घनघोर करप्शन, लॉ एंड ऑर्डर का इश्यू, दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है।
வரப்போகிற தேர்தல் எப்படி இருக்கும் என்றால், திமுகவின் மிகப்பெரிய மோசடி ஊழல்கள் பற்றியும், அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும், தலித் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல்கள் குறித்தும், பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து, பெண்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும், இது போன்ற திமுகவின் செயலிழந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு.
डीएमके सरकार ने 39,000 करोड़ के शराब घोटाला, sand mining scam, energy scam, EL cot scam, transport का scam, money laundering scam, nutrition kit scam, free dhoti scam, cash for job, red sand smuggling और मनरेगा स्कैम। इसके अलावा भी बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए। तमिलनाडु की जनता स्टालिन और उदयनिधि से एक करप्शन का जवाब मांगती है।
இந்த தேர்தலில் திமுக வந்து மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் முதல்வராகிய ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தந்த ஊழல் குறித்து
भाई, आप स्कैम के नाम पढ़ो।
நாம் டாஸ்மாக் ஊழல் முதல்ல இருக்கிறது. டாஸ்மாக் ஊழல், அதுல மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது. அதே மாதிரி 39,775 கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது. அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது, அது 5,800 கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது. எனர்ஜி, மின்சாரம், அந்த நிலக்கரி, இது போன்ற ஊழல்கள் வந்து 4,400 கோடி. எல்காட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி 3,000 கோடிக்கு மேல் இருக்கிறது. போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் 2,000 கோடிக்கு மேல் இருக்கிறது. பண மோசடி, மணி லாண்டரிங்ல வந்து 1000 கோடிகளுக்கு மேலே ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அதே போல ஊட்டச்சத்து கிட்டு வழங்குறதுல 450 கோடி, அதே மாதிரி இலவச வேட்டி சேலை, அரசு வேலைக்காக பணம் பெறுவது, செம்மண் கடத்தல் என்று திமுகவின் மோசடியில மன்ரேகா ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்துல கூட மிகப்பெரிய ஊழல், ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட 45,000 ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது. இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள்.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.